கடந்த சில தினங்களுக்கு முன் சென்னை t.nagar இல் உள்ள chennai silks கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு தீயணைப்பு வீரர்கள் 36 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். கடும் தீ விபத்து காரணமாக கட்டிடம் இடிந்து விழுந்தது. இந்நிலையில் chennai silks கட்டிடம் தீயை பார்த்து நியாயம் கேட்பதை போன்று மிகவும் உருக்கமான கவிதையை தி chennai silks நிறுவனத்தின் தலைவர் வெளியிட்டுள்ளார். அந்த கவிதை: எனது உருவம் என்னை உருவாக்கியவர்களின் வியர்வை துளிகள், எனது புகழ் மக்கள் கொடுத்த நற்பரிசு, எனது கடமை என்னுள் உழைத்து கொண்டிருக்கும் பணியாளர்கள், குடும்பங்கள் குதூகலத்துடன், சிறார்களின் சிறு கனவுகள், ஆடவரின் ஆர்ப்பரிப்புகள், மங்கை மடந்தைகளின் கொண்டாட்டங்கள், மணமக்களின் மகிழ்ச்சிகள் என எல்லாம் அரங்கேறும் அரண்மனை நான். அனைத்தும் அறிந்த தீயே மறந்தும் என்னை தழுவலாமா? நொறுங்கியது நான் மட்டுமல்ல, கணக்கில்லா இதயங்களும் தான். விரைவில் உன்னையும் அழைப்போம் இந்த இடத்திற்கு கணபதி ஹோமமாய். நமது மனதை கசக்கி பிழியும் அந்த கவிதையின் முடிவில் விரைவில் உன்னையும் அழைப்போம் இந்த இடத்திற்கு கணபதி ஹோமமாய் என்று வருகிறது. விரைவில் புது கட்டிடம் கட்டி அங்கே இதே தீயை வளர்த்து கணபதி ஹோமம் சடங்கை செய்வோம் என்று chennai silks நிறுவனத்தினர் கூறியிருப்பது அவர்களது தன்னம்பிக்கையை காட்டுகிறது. வாழ்த்துக்கள். விரைவில் உங்கள் லட்சியம் நிறைவேற பாராட்டுக்கள். பெரும் சேதத்திற்கு பின்னரும் 1200 ஊழியர்களுக்கு 1ஆம் தேதி சரியாக சம்பளம் கொடுத்தது, வேலையிழந்த ஊழியர்களை தங்களது வேறு கிளைகளில் பணியமர்த்தியது ஆகியவை உங்களது மனிதநேயத்தை காட்டுகிறது. மிக்க நன்றி. ஆனால் இதுவே உங்களை பரிசுத்தப்படுத்தி விடாது. அதிகாலை 5:30 மணிக்கு ஏற்பட்ட தீ விபத்து ஒருவேளை பகல் பொழுதில் ஏற்பட்டிருந்தால் அதன் விளைவுகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ஐயா. உள்ளே இருக்கும் 1200 பணியாளர்கள், ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள், வாடிக்கையாளர்களது உடைமைகள், அக்கம் பக்கத்து பிளாட்பாரத்து கடைகள் என மிகப்பெரிய மனித அழிவு ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளை தீக்கும் சீரிய அளவு மனிதநேயம் இருந்திருக்கிறது. 5 மாடி அனுமதி வாங்கி சென்னை நகர மையப்பகுதியில் 7 மாடி கட்டிடத்தை கட்டும் தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? அனுமதி மீறி கட்டிய கட்டிடத்தை அரசு இடிக்க வரும்போது கோர்ட்டில் தடையாணை பெற்றீர்கள். கட்டிடத்தில் முறையான பாதுகாப்பு வசதிகள் செய்தீர்களா? தானியங்கி தீ அணைப்பான்கள் வணிக வளாகத்தில் கட்டாயம் வைக்க வேண்டும் என்கிற நீதிமன்ற ஆணையை மட்டும் வசதியாக மறந்துவிட்டீர்களே. புதுப்பொலிவுடன் மகிழ்ச்சியாக திரும்பவும் வாருங்கள், வியாபாரம் செய்யுங்கள். ஆனால் முறையான அனுமதி பெற்ற கட்டிடத்தோடும் பாதுகாப்பு அம்சங்களுடனும் வாருங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.